இது காங்கேயம் காளை அப்படி தானே? விவசாயத்துக்கு வாங்கிட்டு போறீங்களா?
விவசாயத்துக்கு.
ஆ, எந்த ஊருக்குண்ணா?
மாங்காடு. மாங்காடு.
மாங்காடு.
ஆ.
எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
1.40 சொன்னாங்க.
ஆ.
1.25க்கு வாங்கியிருக்கு.
ஆ, பல்லு எத்தனைண்ணா?
ஆ. நவாலு பல்லு.
ஆ, சரி சரி. காளை பெரிய காளை, நல்லா அமைப்பு இருக்குன்னு வாங்கிட்டீங்களா?
ஆ. ஆமாம்.
ஊரில் விவசாயம் நடக்காண்ணா?
விவசாயத்துக்கு தான்.
ஆ, சரி சரி.
வண்டி ஓட்டுறதுக்கு இல்லை, விவசாயத்துக்கு தான்.
ஆ, விவசாயத்துக்கு காளையை வச்சு தான் விவசாயம் பார்க்குறீங்க.
ஆ. ஆமாம்.
ஆ, கூடவா குறைவாண்ணா ரேட்டு?
கொஞ்சம் அதிகம் கூட தான் மாடு.
கூட தான்.
ம்.
பிடிச்சிருக்குன்னு பார்க்கலையா? ரேட்டை பார்க்கல.
ஆமாம், பார்க்கல. ஆமாம், ரேட்டை பார்க்கல.
காளை அமைப்பாக இருக்குன்னு வாங்கிட்டீங்களா?
ஆமாம்.
ஆ, சரி.
ஆ.
எவ்வளோ நாள் அடிப்பீன்னா அதை?
வச்சுக்கிற வரைக்கும் வச்சுக்கிருவோம்.
ஆ,
ஆ, எவ்வளோ நாளும் நாளும் வச்சுக்கிடுவோம்.
அப்புறம் திருப்பி மணப்பாறைக்கே கொண்டு வந்துடுவீங்களா?
மணப்பாறைக்கு வரவே மாட்டேன்.
ஆ
மாடு விற்கிறதுக்கு மணப்பாறை வர மாட்டேன்.
ஆ,
வாங்குறதுக்கு வருவேன்.
வாங்குறேன். சரி சரி.
ஆ.
இங்கே தான் பார்த்து வாங்க முடியும், அப்படி தானே?
ஆமாம்.
ஆ, நல்லா காளையாக வரும்.
ஆ.
ஆ, சரிண்ணா.
ஆ.
வண்டியில எதுல வேணாலும் ஓட்டிக்க.
இது இடாத வளம்.
போகலைன்னா கொண்டு போய்.
விலையை சொல்லுங்க, விலையை சொல்லுங்க, விலையை சொல்லுங்க, விலையை சொல்லுங்க.
அங்க ஆகாதுண்ணே. ஏன்னு விலைய சொல்ல நீ.
இது அப்புறம் இந்த பையன் மாடு பிடிக்கலைங்க, அது என்ன இருக்கு?
ஏ அவ்வளோ தொலைக்கு ஓட்டியிருக்க, கழுத்தடி ஓட்டிருக்கு.
இங்கடா
எங்கிட்டாலும் ஒரு தார் தட்டி இருக்கான்னு பாரு.
அப்படி மாடு வாங்கணுமே சந்தையில் போனால மையமெல்லாம் மாடு வாங்கினேன்.
நீ வேற. அது இல்லை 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 இல்லை.
தரகு இல்லாம கொடுத்துடணும்.
மாடு எப்போ மாடு மையம் அப்படி மாடு பார்த்து வாங்கணுமியா?
இந்தாண்ணே இந்தாண்ணே பொண்ணு, நீ கொஞ்ச நேரம் பிடிங்களேன். அந்த மாடு என்ன விலைக்கு விற்கும்னு பாருங்க. நீ மொத மொத கை கொடுத்துட்டு நான் சொல்கிறேன்.
உனக்காத்தான் இல்லை.
ஆமாம், அவர் 1.30 சொல்லிக்கிட்டு இருக்காரு. நீ வேற. இந்தாண்ணே.
டேய் கொண்டே கட்டுறா.
ஆ தெரியாது, உங்களுக்கு தெரியாதுப்பா.
மிட்டாத்தானே கட்டுவாரு.
வனத்தில் கட்டாரு தம்பி. இப்போ நீங்கள் மாடு வீட்டில் வாங்குற மாதிரி மாடுறாது, சந்தை மாடுறது வீட்டில் வாங்குற மாதிரி.
இந்தாண்ணே வேணாம், விற்கிறதுக்கு இல்லை. நான் வந்து 1.30 சொல்லி வரலாம். நீ இப்படி நான் உனக்கு ஆகாது. மாடு என்ன விலைக்கு போடுறேன்னு இப்போ பாருங்க. இல்லை இல்லை, உங்களுக்கு ஆகாது, உங்களுக்கு ஆகாது. வேலைக்கார மாடுன்னு சொன்னா நீங்க
மேல இறங்குறா.
என்ன
இது என்ன எவ்வளோ
நீ பிடிம.
டேய் இங்க வானே.
இல்லை இல்லை, உங்களுக்கு ஆகாது ஒண்ணு.
இது வேற வேற மாதிரி சாமி
ஆமாம், வேலைக்கு ஆக மாட்டேன் ஒண்ணு.
காடு வைக்கணும்.
நீ பிடிச்சா
இங்க வா, பல்ல பாத்துக்க. இங்க வாப்பா.
இது பிறவியில் வந்து இருக்கிற இது
வேலைக்கு தானே மாடு.
அதெல்லாம் குறையே இல்லை. நான் விற்கிறேன்னு சொல்லலை, அது ஒரு குறையே இல்லை.
என்ன பள்ளப்புறம் உடைச்சிட்டு வித்துக்கிற வேண்டியதான்.
ஆ இது தலைக்கார விற்கப்படாதவா சம்சா யாருன்னா வாழ்க்கை சொல்கிறான்.
பள்ளப்புறம் உடைச்சிரு, விற்காது. சம்சாரிக்கிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கு.
ஆ இதுக்கு ஏன்னா எவ்வளோ மாடுவது?
எது என்ன போனேன்? இது வேற ஒன்று வேணுங்களா?
எவ்வளோ தானே?
ஒரு 2 ரூபாய் குறைச்சிக்க. இந்த இந்த ஒண்ணு
ஒண்ணு 15 கட்டே இல்லை. பல்லு குறை இருக்கு சொல்றதை கேளு.
என்னன்னே பல்லு பள்ளப்புறம் உடைச்சு.
இது ஒரு குறையா? ஏழா கட்டையா குறை?
நம்பிக்கைலாம் கட்ட கொண்டா கட்டுறா. அப்புறம்
ஏய் சொல்லி.
இதான் தம்பி கெட்ட, நானே கெட்டேனா, நானே கெட்டு நானே கையில் கொடுக்குறேண்ணா. நானே வேலை ஏற்றுக்கிறேன் வந்து. தம்பி மண்ணடிக்கு அழகான மாட்டேன். என்ன வேலை போகிறேன்? மண்ணடிக்கவா உழவு அடிக்கவா? மண்ணடிக்க என்ன ஒரு குடிமை பிடிச்சி இதில் போட்டா பிடிச்சி கட்டா பிடிச்சி மேலே வரைக்கும் வச்சுருக்கேன்.
இந்த அப்படி போட்டு பிடிக்கிறாங்க.
அது அவர் சந்தையில் பிடிச்சாரு.
அண்ணா எந்த ஊர் வாங்கிட்டு போகிறாங்க?
தம்பி என்ன வர்ற தம்பி? அறந்தாங்கி, அறந்தாங்கி
அறந்தாங்கி. பல்லு எதுன்னா?
பட்டுக்கோட்டை அறந்தாங்கி
பல்லு கடப்பல்லு.
ஆ
கடப்பல்
கடப்பல்லாம் வந்து சேர்ந்து ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் இருக்கும்.
ஆ சரி சரி. வண்டி மாடு.
வண்டி மாடு
எவ்வளோ முடிஞ்சுண்ணா?
1.18.
ம் எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
நாங்கள் 1.30 சொன்னோம், விற்க முடியல, அவ்வளோதான்.
ஆ 1,18,000.
ஆமாம், மாடு நிறையா வந்துருச்சு.
காளை பெரிய காளை.
ஆமாம், பெரிய காளைங்க.
ஆ அதனால் வாங்கிட்டு அங்கேருந்தால் ரெகுலராக வாங்கிட்டு போவாங்க. அப்படி தானே?
அப்படியா?
ஆமாம், அறந்தாங்கி.
இது அலங்காநல்லூர்லேருந்து வருது.
சரி.
அலங்காநல்லூர் சளிக்கு நடக்கல, சளிக்கு நடக்கல, அந்த ஊர்லேருந்து வருது.
ஆமாம் ஆமாம்.
ஏய்
ஓ சரி.
மச்சான் டிவியில் வர்றாரு.
என்ன 1,18,000க்கு முடிச்சு கொடுத்துருக்கீங்களா?
ஆமாம்,
ஆமாம் ஆமாம் ஆமாம், 1.30 வாங்கினது.
ஆ
சரி, அவங்க வேலைக்காண்டி.
விற்க முடியல, மாடு நிறையா வந்தனால எங்கேயும் மண்ணடிக்க முடியல.
ஆ 12,000 ரூபா போக்கா?
அதனால் என்ன செய்ய விற்று வந்துட்டோம். 12,000 நட்டம்.
ஆ
நல்லா உழைச்சி குடிச்சு, நட்டம் தான், உழைச்சி நல்லா குடிச்சு நல்லா சம்பாதிச்சு.
ஆ எத்தனை வருஷம் அடிச்சிருப்பீண்ணா?
அது 2 வருஷம் அடித்தோம்.
ஆ சரி சரி.
2 வருஷம் நல்லா அது நிறைய அடிச்சிருக்கு, அதெல்லாம் குறை சொல்ல முடியாது.
ஆ சரி. அதனால் லாபம், அடித்தனால லாபம்.
அதனால் லாபம் அடித்தது லாபம் நல்லா. ஆமாம், புல் வெட்டி வளர்த்து விட்டோம் போதும். இன்னும் அடிக்கிறது கொஞ்சம் கருவடியாக இருக்குது, விற்றாச்சு.
ஆ சரி சரி.
அதெல்லாம் 1000 எடுத்து தருவேன்.
நம்மால் தான் பிடிச்ச,
நம்மால் தான் பிடிக்க போறாரு. வேற நாங்க என்ன 2000 3000 எடுத்துட்டு போறேன்.
அண்ணா ரெண்டு கிடாரி.
ரெண்டும் காங்கேயம் கிடாரி.
ஆ எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
சரி பிடி போ. 51 ரூபா தான் போ. 1000 கூலி போயிடும். அதெல்லாம் ஒண்ணும் பேச, அதெல்லாம்
ஃபஸ்ட்டு இது.
ஆ எவ்வளோ முடிஞ்சுண்ணா?
ஒண்ணும் பேசக்கூடாது. ஒண்ணும் எடுக்காது.
ஆமா விடு, பேசாம இருப்பா.
இல்ல ஐயா நாங்க சேர்த்து சொல்றோம்.
இந்த 1000 தான் வந்து தாங்கு விடு போ.
நீங்க சேர்த்து சொல்ல வேணாம், சொல்ல மாட்டேன்.
அதெல்லாம் சேர்த்து சொல்ல மாட்டேன், பிடிக்காது.
வேணாம் அழகப்பனே.
இல்லை வேண்டாம் வேண்டாம், அந்த
இன்னொன்னு சொல்றேன் கேட்டுக்க. இன்னொன்னு ஒரே ஒரு வார்த்தை.
இந்த மாதிரி எதுவும் சொன்னாங்க எடுக்காது
இல்லை
52னா பிடிச்சிக்க, இல்லைன்னா மாட்டை கொண்டா நான் கொண்டு வித்துக்கிறேன்.
எடுக்காது. சரி அப்புறம்
வேண்டாம், விடுப்பா விடுப்பா, போட்டோம் போட்டும் விடுப்பா.
அட வித்துக்க, நீ கொண்டாயா, நீ மாட்டேன்
விற்காம இருக்குது. ரெண்டு மாடு விற்கிட்டோம் போ. வித்துக்கும் போ.
மூர்த்தி
51 தரா.
என்ன அது எவ்வளோக்கு முடிஞ்சு?
அவர் 51 தரங்கிறாரு.
ரெண்டு கிடாரி. ஆ சரி,
நாங்கள் 52 கேட்டுக்கிட்டு இருக்கோம். 1000 ரூபா தகட்டால இருக்கு.
நிற்கிது. இது காங்கேயங்கண்டாண்ணா?
ஆமாம் ஆமாம்.
ஆ வட்டி மாட்டுக்காண்ணா? வட்டி மாட்டுக்கா?
இல்லை, சும்மா உழவு மாடு
உழவு மாடு. அப்போ இதுக்கு ஜோடி வச்சிருக்கீங்களா?
இருக்கு.
இதே அளவு இருக்கா? ஆ இது எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
இது 25 ரூபாய்க்கு 20 ரூபா சொல்லிட்டாங்க.
ஆ எவ்வளோக்கு வாங்கினியா?
20க்கு தான்.
21,000. எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்கண்ணா?
மதுரை பக்கம்.
மதுரை பக்கம். காலை நல்லா இருக்கு, அதான் வாங்கிட்டீங்களா? பல்லு எத்தனைண்ணா? பல்லு இன்னும் போடல. ஒரு வருஷம் ஆகுமா பல்லு போட?
2 வருஷம் ஆனாலும் ஆகும்.
ஆ நல்லா வீட்டில் பழகுனதா? ஆ ஆ சரி.
பழக வைக்கணும்.
பல்லு போடல அப்படி தானே?
இன்னும் பல்லு போடலண்ணே.
காங்கேயம் கண்டு.
வாங்க
என்ன எவ்வளோ நாள் ஆகும்ண்ணா பல்லு போட?
ஏண்ணா பல்லு போடணும் ஒரு வருஷம் ஆயிரும்.
ஆ, ஜோடி எவ்வளோண்ணா சொல்கிறீங்க?
சோடி 85 ரூபா சொல்லி 70 ரூபாய்க்கு கேட்குறாங்க, 72க்கு கேட்குறாங்க.
ஆ, எவ்வளோண்ணா கொடுப்பீங்கண்ணா?
77 ரூபானா கொடுத்துடலாம். 7
77. ஃபைனல் ரேட்டு 76, 77,000.
7.
நீங்கள் மணப்பாறை வியாபாரி.
மணப்பாறை.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
என் பேர் கோபி. என் ஃபோன் நம்பர் வந்து 99 407 403 82.
இந்த மாதிரி காங்கேயம் ஒரிஜினல் கண்டு வேணால் உங்கள்கிட்ட வாங்கி.
ஒரிஜினல் காங்கேயங்காலை.
ஆ
இந்த தும்மலுக்கு தான் காசு.
ஆ
குர்பானிக்கு கொடுக்கக்கூடாதுன்னு 40,000 கேட்குறாங்க. ஒத்த காளையை கொடுக்கக்கூடாதுன்னு இருக்கேன்.
ஆ ஆ, வளர்ப்புக்கு தான் கொடுப்பீங்க.
வெட்டுக்கு வளர்ப்புக்கு தான் கொடுக்கணும். இல்லைன்னா கொடுக்குறா இருந்தால் நான்
ரேட்டு குறைஞ்சாலும் பரவாயில்ல, வளர்ப்புக்கு தான் கொடுப்பீங்க.
ஒரு காளை 45,000த்துக்கு கூட கேட்குறேன்.
காலை அழிய விடக்கூடாது.
ஆமாம்.
ஆ,
அவன் ஒரு லாய்க்கு லாய்க்கு. நல்லா போஸ்ட் கொடு ஐயா இருக்கு. காங்க கண்ணு ரெண்டு. ஆ
ஏன்னா இது காங்கேயம் கண்டா?
ஆமாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
காங்கேயம் கண்டு பல்லு இன்னும் போடல அப்படி சொன்னா எவ்வளோ
பல்லு பல்லு பல்ல
வளப்பு கண்ணு என்ன வர
நாள் ஆகும்ண்ணா?
இன்னும் ஒரு வருஷம் ஆகும்.
ஒரு வருஷம் ஆகும்.
ஆமாம்.
நீங்கள் வியாபாரியாண்ணா?
ஆ, வியாபாரி தான்.
ஆ, இது எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா கண்டு?
இது ரெண்டு 45,000 சொல்கிறேன்.
45,000.
ஆமாம்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
தொய்தூர்லேருந்து வரோம்.
ஆ, எவ்வளோண்ணா கொடுப்பீங்கண்ணா?
இல்லைங்களா, ஒரு 40 ரூபா கொடுத்துருவேன்.
40,000. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
ஆனால் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள், ஃபோன் நம்பர்.
95 66 41 94 87.
ம் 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 ம். ஆ, இதை மாதிரி காங்கேயம் கண்டு வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வேணுன்னா இந்த நம்பருக்கு கூப்பிடலாங்க.
ஆ, வாங்கிடலாம்.
ஆ, வேறு வச்சிருக்கீங்களாடா?
ஆ, இருக்குது, என்ன கல்லாடுது அடிக்கு நிறைய
ஆ இருக்குங்க.
வாங்கிடலாம்.
கல்.
ஆ இருக்கு.
வீட்டு வளர்ப்பு தான்.
ஆமாங்க ஆமாங்க.
ஆ,
நல்லா வளர்ப்பு தான்.
மாடு ஏத்திட்டாங்களா என்னன்னு கேளு.
வீடியோ எடுங்க, வீடியோ எடுங்க.
பசக்கார பயிர்களா.
பேசுறாரு.
செந்தாரையா? செந்தாரை.
கிடாரி கண்டா?
நாட்டு மாடு கிடாரி கண்டு, செந்தாரை செந்தாரை.
கிடாரி கண்டு பாலுக்காண்டி வாங்குவாங்களா?
வளர்ப்புக்கு தான் புறா.
ஆ எவ்வளோ சொல்கிறீண்ணா?
இது 18,000 சொன்னேன்.
18,000. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
கேள்வி 13,000த்துக்கு கேட்குறாங்க.
ஆ
நான் 15,000 ரூபாய்க்கு கொட்டைக்குச்சே இல்லைன்றேன்.
இல்லை அப்படி.
15 ரூபாய்க்கு மேலே பிடிச்சிட்டு போங்கன்றேன்.
நீங்கள் Manapparai?
கண்ணு நல்லா சுள்ளி சுத்தமான வைய இல்லாத கண்ணாக இருக்குது.
ஆ தெளிவாக இருக்குது.
நல்ல கண்டு, கொம்பு போக்கல, கண்ணு தெளிவாக இருக்குது.
ஆ
எந்த வைய வாசியும் இல்லை. கொண்டு போனால் நாளைக்கு மாடாகும், 60,000 ரூபாய்க்கு மாடாகும்.
நீங்கள் Manapparai வியாபாரி.
மணப்பாறை வியாபாரி தான்.
இந்த மாதிரி கிடாரி கண்டு வேணா
இந்த மாதிரி கிடாரி கண்டு, காளை கண்டு எது வேணாலும் வாங்கிக்கலாங்க.
ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
நல்ல கண்டா. ஃபோன் நம்பரு 97 87 12 62 77. எந்த நம்பர்னாலும் வாங்கிக்கலாம், எந்த கண்ணுட்டினாலும் வாங்கிக்கலாம்.
ரைட்.
பாருங்க, இல்லைன்னா கூட அங்கே வண்டி உள்ள வந்துட்டேன்டா, உள்ள தள்ளிட்டு வாங்க. அங்கே மேலே பார்த்து கூட பார்த்து போல.
அண்ணா இது காங்கேயம் காளையாண்ணா?
இது நாட்டு மாடு.
நாட்டு மாடு, வண்டி மாடு.
நாட்டு மாடு வண்டி மாடு.
ஒரு காலை வச்சிருக்கீங்களாண்ணா?
இல்லை, ஒத்த மாட்டு வண்டிக்கு.
ஒன்று ஒத்த மாட்டு வண்டி. எத்தனை பல்லுண்ணா?
பல்லு சேர்ந்த மாடு தான்.
ஆ சரி. எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்கண்ணா?
பல்லு சேர்ந்த மதுரைக்கு போகுது.
மதுரைக்கு. எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
இது 62,000.
62,000. எவ்வளோக்கு முடிச்சீங்கண்ணா?
60
60,000த்துக்கு வாங்கியிருக்கு. 60,000 கொடுக்கலாமாண்ணா?
கொடுக்க தெரிஞ்சால் வாங்கியிருக்கு.
அப்படியா? விலை கூட இருக்கா?
சரிதான், ஒரு 5-10 கூட தான் குறையும், சொல்ல முடியுமா?
ஆ பிடிச்சிருக்கு வாங்கிட்டீங்களா?
பிடிச்சிருக்கு வாங்கி.
சரி.
என்னண்ணே?
நல்லா என்ன நல்ல மாடு, நாட்டு மாடு, ஒரிஜினல் நாட்டு மாடு, காங்கேய மாடு. மாட்டோட சேர்ந்து மாட்டு ஒரிஜினல் காங்கேய மாடு.
அண்ணா இது ஒரிஜினல் காங்கேயம்.
நாங்களும் காங்கேயத்து பக்கத்துலேருந்து வர்றோம்.
ஆ ஆ ஆ காங்கேயம்.
நம்ம ஊர் வந்து அரவக்குறிச்சி, அரவக்குறிச்சி பள்ளப்பட்டி. அதனால் காங்கே அந்த ஏரியாவில் வந்து காங்கேய மாடு நிறைய கிடைக்கும்.
ஆ
ஒரிஜினல் மூலனூர் பக்கம் இல்லை, அதனால் காங்கேய மாடு அதிகமாக கிடைக்கும்.
காங்கேயம் கிடாரி.
எங்கள் ஏரியாவுக்கு தான் காங்கேய மாடு ஃபேமஸ்.
ஆ ஆ
நாங்கள் அந்த ஏரியாவில் இருக்கிறனால இந்த மாதிரி மாடு வந்து எங்கள் ஏரியாவுக்கு வந்தால் கிடைக்கும்.
ஓ சரி சரி.
நாங்கள் விற்கிறக்காண்டி கொண்டு வந்திருக்கோம்.
இது எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
இது ஈத்து ஒரு 6 7த்துக்கு மேலே போட்டிருக்கேனே.
ஆ சரி.
இது கொழுப்பு ஏறிக்கிச்சு சென்னைக்குள்ள, சென்னை பிடிக்காதனால கொண்டு வந்திருக்கோம்.
ஆ அப்போ இது கேரளாக்காண்டி கொண்டு வந்து.
கேரளாக்காண்டி வந்திருக்கு, பக்ரீத் சீசனில், அதனால் கொண்டு வந்திருக்கோம்.
ஆமாம். பக்ரீத்துக்கு எவ்வளோ சொல்கிறேண்ணா?
நாங்கள் 60 ரூபா சொல்கிறேனே, நெருக்கி கேட்டுட்ருக்கு.
ஆ ம் 55.
ஒரு 55 வந்து விட்ருவோம். 55 வந்து விட்ருவோம்.
நீங்கள் வியாபாரி.
நான் வியாபாரி.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
9489337398.
இந்த மாதிரி காளை வேணால், இந்த மாடு வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடு.
கான்டாக்ட் பண்ணலாம், கான்டாக்ட் பண்ண வாங்கிக்கலாம்.
பக்ரீத்துக்கு தேவையான மாடுகள் வச்சுருக்கீங்க.
இல்லை எப்போவுமே நாங்கள் பக்ரீத்துன்னு இல்லை, எப்போவுமே வியாபாரம். எப்போ கூப்பிட்டாலும் வளர்ப்பு மாடு, வெட்டு மாடு, கன்று எது வேணாலும் வாங்கிக்கலாம்.
ஆ ஆ ஆ
நாட்டு மாடு எங்கிட்ட ரேட் கம்மியில் வாங்கிக்கலாம்.
ஆ சரி.
என்ன வாங்கியிருக்கீங்களா? என்ன வாங்கிட்டு போறியா?
மாடு வாங்கிட்டு போகிறேன். மாடு விற்றுட்டு போகிறோம் வந்து.
ஆ.
மாடு விற்றுட்டு நாங்கள் சொந்த ஊர் மயிலாடுதுறை எங்களுக்கு.
ஆ.
என் பேர் டாடா மெய்ப்பொருள் என் பேர்.
ஆ.
வாரம் வாரம் நான் சந்தைக்கு வந்துட்டு தான் இருக்கேன்.
ஆ, சரி.
நிறைய வந்து நல்லா நல்லா விற்று நல்லா போயிட்டுருக்கேன்.
இந்த வாரம் எப்படி இருக்குண்ணா?
இந்த வாரம் அருமையாக இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்குது. நல்லா மாடு நிறைய மாடு வந்துருக்கு, நிறைய கொள்முதல் நிறைய ஆயிருக்கு.
மாடு நிறைய வந்திருக்கு. ஆ. விலை எப்படி இருக்குண்ணா?
விலை ஜாஸ்தியாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை ஜாஸ்தியாக இருக்குது.
ஜாஸ்தியாக தான் இருக்கு. ஓ சரி, குறையல.
விலை குறையில என்ன.
ஆ சரி.